எங்கும் உறைந்த எல்லாம் வல்ல எம்மா வீரர்களை வணங்கி நல்லதோர் தீர்ப்பை நல்கிடும் நேரிய நெஞ்சுடை நடுவர் பெருந்தாய்களே, என்னோட போட்டியில் கலந்திட பெருவாஞ்சையுடன் வந்துள்ள நண்பர்களே, அறிஞர் பெருமக்களே, அனைவருக்கும் எச்சிறியவளின் தமிழ் வணக்கம். எந்தையர் பேசி மகிழ்ந்த எழுச்சிமிகு ஈழத் தமிழ் கொண்டு இளையல் யான் ஆழி பேரலை ஆழி பேரலை என்ற தலைப்படுத்து பேச்சொன்றை இயம்பிட வந்துள்ளேன். 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் நாளில் ஆழி பேரலை தாயகத்தில் தன் கோர தாண்டவத்தை ஆடிச் சென்றது. ஆண்டுகள் 20 கடந்தாலும் அது தந்த வலிகளை எம்மால் மறந்துவிட முடியாது. தமிழ் ஈழத்தில் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களின் கரையோர ஊர்களை ஆழி பேரலை தாக்கியது. அள்ளித்தந்த கடலன்னை சில நொடி பொழுதுகளில் கொத்து கொத்தாயம் உறவுகளின் உயிர்களையும் உடைமைகளையும் அள்ளிச் சென்றாள். ஆனாலும் அடுத்த நொடியே எம்மண்ணில் மீட்பு பணி தொடங்கியது. கடற்புலிகள் களத்தில் இறங்கினர். முன்னரங்க காவல் கடமையில் நின்ற படையணிகள் தவிர அனைத்து படை பிரிவுகளில் இருந்தும் நிர்வாகங்களில் இருந்தும் மீட்பு பணிக்கு போராளிகள் களமிறக்கப்பட்டனர். எஞ்சிய எம் உறவுகளை காப்பாற்றுவதிலும் இறந்தவர்களை தேடி தேடி எடுப்பதிலும் போராளிகள் பகலிரவாய் செயற்பட்டனர். மக்களுக்கு தேவையான மருத்துவ பணிகளையும் விரைந்து செய்தனர். மீன் பிடித்தலே இந்த மக்களின் வாழ்வாதாரம். அதனால் இவர்களுக்கான படகுகளை கடற்புலிகள் மீளமைத்து கொடுத்தனர். பேரிடரை எதிர்கொண்ட மக்களை ஆற்றுப்படுத்தி அவர்களை இயல்பு நிலைக்கு திரும்ப வைத்து அவர்களின் வாழ்வுக்கு ஒளியேற்ற உழைத்த அனைவரது உழைப்பையும் தலைவணங்கி நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.